அன்போடு அழைக்கின்றோம்.
ஈனில் இலக்கிய அமைப்பினுடைய நிறுவனர் அம்மா கார்த்திகுமார் கார்த்திகா கவின்குமார் அவர்களே, திருச்சி ஃபாஸ்ட் நியூஸ் விரைவு செய்திகள் லோ பாபு அவர்களே, அண்ணன் எம் ஆர் எஸ் கேசவன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய கவிஞர்கள் ஆசிரியர் சோ சுபா அவர்களே, தம்பி வழக்கறிஞர் கோபால்சாமி அவர்களே, தம்பி கவிஞர் சஞ்சய் அவர்களே, சுஜாதா சஞ்சய்குமார் அவர்களே, தம்பி பஷீர் அவர்களே, தங்கை விமலா அவர்களே, எங்கள் கல்லூரியினுடைய மாணவி இருக்கக்கூடிய சுஜாதா தெரியல, பெரியவர்கள் நிறைய வந்திருக்கிறாங்க. அம்மா சிவகாமி அம்மா அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஐயா திரு நா நாகப்பன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
பாபு அவர்கள் எங்கிருந்து கூப்பிட்டாலும் வந்துடணும்னு தோணுங்க. நேற்றுக்கு என்ஐடியில இருந்தாங்க, மீட்டிங்ல இருந்தப்போ ஒரு கால் வந்தது அவர்கிட்டேருந்து, கண்டிப்பா வர்றேங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் துணைவியாரே அழைச்சிட்டு வரணுன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
மகிழ்ச்சி. ஆமா, திருமதியோடு இணையரோடு வந்திருக்கிறார்கள்.
ஆமாங்க, ஆமா.
அவர்களை வர அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். நன்றியுரை சொல்ல இருக்கக்கூடிய தம்பி பிரின்ஸ் வின்ஸ்டன் அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அருமையாக தொகுப்பாளினி தங்கை அவங்க ரொம்ப அருமையாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய திருமதி செல்வமணி அவர்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். வரவேற்புரையாற்றிய நண்பர் திரு பாபு அவர்கள் சொன்னார், நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிக அருமையாக பேசினார். அவர் பேசி சொன்னார், நீங்க தான் கேட்டோம், நான் சொன்னேன், நீங்க வரவேற்புரை சொல்லணும் அப்படின்னு. நான் ஐயா நான் பேசி பழக்கம் இல்லையானாரு. ஆனால் மிக அருமையாக பேசியது மட்டுமல்ல, அருமையாக பாடுவார் என்பதையும் நான் சொல்கிறேன். ரொம்ப அருமையாக பாடினார். திரு திருமதி கார்த்திகா கவின்குமார் அவர்களும் நண்பர் பாபு அவர்களும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு கூட்டத்திற்கு, இலக்கிய விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் ரெண்டு பேருடைய உள்ளத்தை நான் அறிவேன்.
கவிஞர் கார்த்திகா கவின்குமார் அவர்கள் நல்ல ஒரு கதை சொல்லி பேராசிரியர், நிறைய குழந்தைகளுக்கான அவங்களுடைய பன்முக ஆற்றலை வெளிப்படுத்துவதற்காக நிறைய நிகழ்ச்சிகள் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல கவிஞர். அது மட்டுமல்ல, அவருடைய குழந்தைகளை கூட நல்ல கவிஞர்களாக கதை சொல்லியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த ரெண்டு குழந்தை செல்வங்கள் இங்கே பக்கத்தில் இருக்காங்க. அப்படி நல்ல இளைய தலைமுறை நபர்கள் அவங்களை மேடைக்கு வருமாறு அழைத்தேன். இல்லை, நாங்க பின்னுக்கு இருந்து இளைஞர்களை முன்னுக்கு கொண்டு வர கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதனால எனக்கு வேண்டாம், நான் இருக்கிற இடத்திலிருந்தே அவர்களை, இந்த மாணவ செல்வங்களை நான் உயர்த்த முடியும் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நான் கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், பல பேர் வந்து தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக தங்களுக்கு வந்து ஒரு ஒரு போலி முகமுடியை போட்டுக்கொண்டு அவர்கள் தங்களுக்கு கிரீடம் சூட்டிக் கொள்வார்கள். அப்படிதான் நிறைய பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இளைஞர்களை வருங்கால தூண்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இளைஞர் இளைய சமுதாயத்தை நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு எண்ணம் திருமதி கார்த்திகா கவின் கவின்குமார் அவர்களிடமும் நண்பர் திரு பாபு அவர்களிடமும் இருப்பதை நான் பார்க்கிறேன். நண்பர் பாபு அவர்கள் நிறைய தொண்டு நிறுவனங்களோடு தொடர்பு கொண்டு நிறைய உதவி செய்து வெளியில தெரியாத அளவுக்கு நிறைய தொண்டு செய்து கொண்டிருக்கிறார். நான் அதை கண்கூடாக பார்க்கிறேன். நேரத்தில் சொன்ன முடியாது, நந்த நந்தலாலா அவர்களை அவர் அழைத்த நிகழ்ச்சி, நிறைய நிகழ்ச்சிக்கு சொன்னார். ராமலிங்க நகர்ல அங்க ஒரு அங்க ஒரு அமைப்பு இருக்கிறது, இயக்கம் இருக்கிறது, என்னங்க ராமலிங்க நகர்ல நிறைய இயக்கம், அருவி, திரைசேவை, இப்படி நிறைய முதியோர் இல்லங்களுக்கெல்லாம் அவர் வந்து நிறைய நிறைய உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு முறை அவர் அவர் எந்த கைமாறும் கருதாமல், அதுதான் மிக செய்தி. அவர் ஒரு ஒரு ஊடகவியலாளராக இருக்கிறார். திருச்சியிலே நடக்கக்கூடிய அத்தனை அத்தனை நிகழ்ச்சிகளுக்கும் அவர் சென்று அவர்களை படம் பிடித்து அவருடைய உரையை பதிவு செய்து அவர் யூடியூப்னு சொல்லக்கூடிய அந்த புலனத்திலே அவர் வந்து எல்லாரையும் கொண்டு போய் அவர் உலக தரத்திற்கு, உலக அளவிற்கு அவர் சேர்த்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொருவருடைய பேச்சையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர் பாத்தீங்கன்னா, ஒரு முறை ஒரு நண்பர், நீங்க உங்க எங்கேயோ வர்றீங்க, அந்த தொகையை வச்சுங்க, ஏனே நான் இதுக்கெல்லாம் வரல, நான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு ஆர்வத்தின் காரணமாக வருகிறேன், ரொம்ப வலியுறுத்தி கொடுத்தாரு, இதை கொடுத்தீங்கன்னா நான் போய் தொண்டு நிறுவனம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த தொகையை இதே தால ஐயா முன்னிலையில அப்படியே நான் இதெல்லாம் கொண்டு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அவர் வற்புறுத்தி கொடுத்த அந்த தொகையை கொண்டு போய் அந்த தொண்டு நிறுவனத்துக்கு தான் கொடுத்தார். திலசேவை அறக்கட்டளைக்கு நிறைய உதவி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல மனிதர். அவர் புனித வளனார் கல்லூரியிலே இளங்கலை பொருளாதாரம், முதுகலை பொருளாதாரம் முடித்தவர். அவர் ஒரு முதுநிலை பட்டதாரி. பல பேர் தெரியாத சொல்லணுங்கிறதுக்காக சொல்றேன். நல்ல ஒரு ஒரு நல்ல சொற்பொழிவாளராகவும் திகழ்கிறார் என்பதை அவருடைய வரவேற்புரையிலிருந்து நாம் அறிந்து கொண்டோம். இவருடைய நோக்கம் இந்த தியாக ரமேஷ்ங்கிற சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய இந்த எழுத்தாளருடைய மனமது செம்மையானால் என்ற என்ற இந்த நூலை கார்த்திகா கவின்குமார் அவர்களுக்கு நன்கு அறிமுகமானவர். இந்த நூலை இங்கே திருச்சியிலே அறிமுகம் செய்ய வேண்டும், அதுவும் இளைய தலைமுறையை கொண்டு அதை நாம் ஒரு இந்த நூலை பற்றிய ஒரு திறனாய்வு கூட்டமாக இதை அமைக்க வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். நல்ல மனிதர். நிறைய அவருடைய அவருடைய உரை கூட நீங்க போட்டிருந்தீங்க, அது கூட நம்ம மக்களுக்கு அறிந்துக்கலாம். நல்ல நமது தமிழ்நாட்டிலிருந்து திட்டக்குடி பகுதியிலிருந்து சென்று சிங்கப்பூரிலே வாழ்கின்றவர். நிறைய விருதுகள் எல்லாம் வாங்கியிருக்கிறார். நிறைய அவரை பற்றிய செய்திகள் எல்லாம் நிறைய அவருடைய த தம்பிகள் சொல்ல இருக்கிறார்கள். நிறைய நூல்கள், ஏழுக்கும் மேற்பட்ட நூல்களை அவர்கள் இயற்றி இருக்கிறார்கள். அவர் பொறியியல் பட்ட பட்டயம் பெற்றவர். அவர்கள் அவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு தியாக ரமேஷ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள் அந்த நூலுடைய பின்னணியில். அதில் கூட அவருடைய சகோதரர்கள் ஒருத்தர் டி பாபு, அதில் நினைச்சேன் நம்ம பாபு தான் நினைப்பது. அதே போல அவருக்கு வழிகாட்டியாக அவர் சிங்கப்பூர் போவதற்கு வேலை கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர் சொல்றார். அதுல சா உதயகுமார் எனக்கு அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தால் இங்கே வர முடியவில்லை. அவர் தான் எனக்கு நினைவில் வந்தார். நிறைய ஒரு நூல்களை பற்றி ஒன்று ரெண்டு கவிதைகளையாவது நம்ம சொல்லாமல் போனால் இங்கே சிறப்பாக இருக்காது. அவர்கள் ஒன்று ரெண்டு கவிதை மட்டும் எல்லாரும் நிறைய சொல்ல இருக்கிறாங்க. நான் ஒன்று ரெண்டு கவிதைகளை சொல்கிறேன். முதல் கவிதை கசப்பல்ல இனிப்பு தலைப்பு கொடுக்கிறார். கசப்பு தெரியும் நமக்கு, பாகக்காய் கசக்கும், அது நம்ம வெளிப்படையா தெரியுது. ஆனா இனிப்பை தடவி கொண்டு சொல்லுவாங்க, நாட்களை இனிப்பை தடவிட்டு பேசாண்டாமா சில பேர் மனிதர்கள், அவங்களை கண்டுபிடிக்கவே முடியாது. திருவள்ளுவர் சொல்வார், நமக்கு எதிரிகிட்ட இருக்கிறத விட எதிரி நமக்கு தெரியும், நண்பன் போல இருக்கக்கூடிய எதிரிகிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். பழுது என்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வோர் எழுபது கோடியிலும். நம்ம பக்கத்திலே இருக்கிறான், இவன் கெட்டு போக மாட்டானா அழிஞ்சு போக மாட்டானான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். பழுது என்றான். பழுது என்னும் அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு அரசனுக்கு அமைச்சராக எப்படி ஒருத்தன் கிடைச்சிட்டான்னு வச்சுங்க, இவன் எப்படா ஒளிவான்னு நினைச்சுக்கிட்டு ஆனா அவன்கிட்ட ஆகா ஓகோன்னு பேசுறான்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்டவனால என்ன நமக்கு அறிவு, ஆனா தெரியாது, வெளியில தெரியாது, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறவன் இருப்பான். ஒரு மன்னர்கிட்ட இந்த மாதிரி ஒரு அமைச்சர் தான். அந்த மன்னருக்கு எப்பயும் வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்குமா, காய்கறிகளை.
அவர் நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அந்த அமைச்சர்கிட்ட கேட்டாரா, அமைச்சரே எனக்கு இந்த கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்குது, என்ன காரணம் தெரியல, அதிகமா சாப்பிடாதீங்க, அளவோடு சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கோம் நான் நல்லவனா இருந்தா. அவர் அவருக்கு இது மாதிரி பேச நினைக்கிறான். ராஜா, அது நீங்க சாதாரண காய் நினைக்காதீங்க ராஜா, அது காய்கறியிலேயே நம்ம உங்களை மாதிரி அது அரச வம்சத்தை சேர்ந்த காய். அதனாலதான் அது படைக்கும் போதே அதை ஆண்டவன் நினைச்சிருக்கான், அதுக்கு தலையில ஒரு கிரீடத்தை அந்த காம்பு அமைச்சு படைச்சிருக்கிறான் ராஜா. நானா ஏற்கனவே ராஜா இப்ப ரொம்ப சா பிடிச்சது, இப்ப அது அரச வம்சத்துக்கு காயினே அளவில்லாம சாப்பிடுறாரு. கத்திரிக்காய் அதிகமா சாப்பிட்டா கரப்பான்னு சொல்லுவாங்க, ரொம்ப அவருக்கு அரிப்பு வந்துருச்சு உடம்புல. இப்ப அந்த அமைச்சர் இப்படி கேட்டாராம், என்ன ஏன் நீ சொன்ன அப்படி இந்த காய் அரச வம்ச காயின்னு சொன்னேன், நான் சாப்பிட்டேன், ரொம்ப அரிப்பு வருது, அரண்மனை வைத்தியர் சொன்னா அதான் காரணம் கிடையாது. அவன் சொன்னா உடனே, ஆமா ராஜா, நானும் உங்களாட்டம் தான் ஏமாந்து போயிட்டேன், ஆனா ஆண்டவனை ஏமாற்ற முடியாது, இது மோசமான காயின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்குது, அதனாலதான் அதை படைக்கும் போதே அது தலையில ஒரு ஆணி அடிச்சு படைச்சிருக்கிறான். முதல் கிரீடம், இப்ப அவனுக்கு ஆணி. ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறான் பாருங்க. இவன்கிட்ட தான் எச்சரிக்கையா இருக்கணும். பழுது என்னும் மந்திரியின் பக்கத்தில் தெவ்வோட தெவ்வோட பகைவர் எழுபது கோடியுறும். இப்படிப்பட்ட ஒரு ஆளை வச்சு நம்ம பக்கத்துல வச்சுக்கிறத விட நல்லவனா கெட்டவனா தெரியல, நல்லவன் நம்பிக்கிட்டு இருக்கிறோம். எழுபது கோடி பகைவர்களை நாம் சேர்த்து வைத்துக் கொள்ளலாம், பகைவர்கிட்ட எச்சரிக்கையா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கவிதையில கசப்பல்ல இனிப்புல சொல்றாரு பாருங்க. அந்த ஒரே ஒன்று சொல்ற, அந்த பாகற்காய் நம்ம முன்னோர்கள் எப்படி பேர் வச்சிருக்காங்க பாருங்க. பாகுனா இனிப்பு, இனிப்பு அல்லாத காய். பா அல்லுனா எதிர்மறை, பாகு அல்லாத காய், இனிப்பு அல்லாத காய். கசப்புன்னு சொன்னா கூட வாழ்க்கை கசந்து விடும் என்று எண்ணி நம்ம முன்னோர் அந்த காய்க்கு நம்ம போறேன்னு சொன்னா வீட்டுல என்ன சொல்லுவாங்க, போறேன்னு சொல்லாத போயிட்டு வாரேன்னு சொல்லுன்னு வீட்டுல சொல்லுவாங்க பாருங்க. அது போல அந்த காய் கசப்பு காயின்னு தெரிஞ்சு கூட அப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைச்சு பாகு அல், பாகு கனி கசப்பு அல்லாத காய், இனிப்பு இனிப்பு அல்லாத காய் அப்படி வச்சிருக்கான் பாருங்க. அந்த காய் சொல்ல சொல்லிட்டு சொல்றாரு, உள்ளே கசப்பும், இதை மனிதர்களை தான் சொல்றாரு முதல் கவிதையில முத்தாய்ப்பா இருக்கக்கூடிய கவிதை, உள்ளே கசப்பும் வெளியே இனிப்பும் காட்ட கண்கட்டி வித்தைக்காரர்களுக்கு முன்னே. ரொம்ப அருமையா பேசுறான். முகத்துக்கு முன்னே முகஸ்துதி பேசும், முதுகுக்கு பின்னால் சீரும் அப்படின்னு ஒரு பழைய பாட்டு உண்டு. நேரம் ஆகா திட்டிக்கிட்டு இருப்பான்.
அவரே வந்துட்டாரு, பார்த்தாங்க, உங்களை தானே இப்ப பேசிக்கிட்டு இருந்தேன்பா, இவன் ஏசிக்கிட்டு இருந்திருப்பான். ஆனா ஆள வந்தோடு வேற மாதிரி பேசக்கூடிய ஆட்கள் இருக்கிறான். அவர் சொல்றாரு, உள்ளே கசப்பும், உள்ளே கசந்துக்கிட்டு இருக்கான், வெளியே இனிப்பும் காட்டும் கண்கட்டி வித்தைக்காரர்களுக்கு முன்னே தன் சுயம் காட்டும். நான் அப்படிதான், நான் என்ன கசப்புனா அதான் அப்படின்னு தன் சுயம் காட்டும் பாகற்காய் கசப்பல்ல இனிப்பு அப்படின்னு சொல்றாரு. இதுதான் இதான் என் குணம், என்னுடைய இதுதான் முகம் அப்படின்னு காட்டுது. ஆனா நம்ம கண்கட்டி வித்தைக்காரர்கள் இருக்கிறானே, உள்ள கசப்பை வைத்து நாவிலே இனிப்பை வைத்து உறவாடி கழுத்தை இருக்கக்கூடியவர்களாக பல பேர் இருக்கின்றார்கள் என்பதை ரொம்ப அருமையாக காட்டுகிறார். அடுத்து சொல்றார், நம்ம மற்றவனை குற்றம் சுமத்துறோம். சுட்டும் விரலால் பிறரை காட்டி குற்றம் கூறுகையில் மற்றவர்களது மூன்று விரல்கள் உன் உன் நெஞ்சை காட்டுதானாம்பாங்க. அது போல இங்க சொல்றாரு, ஊரை தூற்றும் நீ, ஊரெல்லாம் ஊரு கெட்டு போச்சு ஊரு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லுவான், நாடு கெட்டு போச்சுன்னு முதல்ல நம்ம நல்லா இருக்கணும். நம்ம சரியா இருந்தோம்னாக்க எல்லாமே சரியா இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு எல்லாரும் கொஞ்சம் ஆள் கொஞ்சம் பால் கொண்டாந்து ஊத்துங்கன்னு சொன்ன பொழுது எல்லாரும் வீட்டுக்கு ஒரு சொம்பு கொண்டாந்து பால் ஊத்துன்னு சொன்னாங்களாம் ஊர் நாட்டாண்மைக்காரரு. ஒருத்தன் என்ன செஞ்சான், எல்லாரும் பால் ஊத்தா போனா நம்ம மட்டும் யாருக்கு தெரிய போகுது, நம்ம மட்டும் கொஞ்சம் தண்ணியை கொண்டு போய் ஊத்திடுவோம், அதனால பெரிய அண்டா அப்படி ஊத்துனாங்களாம். ஒவ்வொருத்தனும் இப்ப என்ன செஞ்சிருக்கான், ஒவ்வொருத்தனும் அது மாதிரி நினைச்சிருக்கான். உள்ள போய் பார்த்தா அப்படியே ஐஎஸ்ஐ பச்சை தண்ணி தான் இருக்குது, கொஞ்சம் கூட பால் இல்லை. ஒருத்தர் நினைக்கிறேன் எல்லாரும் பால் ஊத்த போறோம், நம்ம ஒரு ஆள் ஊத்துறதுலயா தெரிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறான். அப்படி இல்லாம நான் முதல்ல நம்மை திருத்திக் கொண்டோம் என்றால் எல்லாரும் சரியா இருப்பாங்க, நாடு சரியா இருக்குங்கிறத சொல்றாரு. ஊரை தூற்றும் நீ உன்னையும் தூற்றிப்பார், உன் குப்பை என்றும் பெரிது. நீ ஊரெல்லாம் தூத்துறியே, ஒன்ன பாரு, உன்னோட கிட்ட அவ்வளவு குப்பை இருக்குது. நம்ம ஊர்ல சொல்லுவான், ஒன்னை சுத்தம் பண்ணிட்டு அடுத்த வாடான்னு சொல்லுவான். பேச்சு வழக்கில் வேற வேற மாதிரி சொல்லுவாங்க, முதல்ல ஒன்னை சுத்தம் பண்ணிக்க, நீ அடுத்த கண்ணுடன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உன் குப்பை என்றும் பெரிது அப்படின்னு சொல்லிட்டு பொதுவாக நம்ம எல்லாரும் அறிவுரை சொல்வது எளிது, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லி அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஒரு சொல்றாரு, இங்கு நீ என்பது நீங்கள் அல்ல நான். நம்ம நினைப்போம் ஒரு பெரிய கவிஞர்கள் எல்லாத்தையும் அறிவுரை சொல்லாம இருக்காருன்னு நினைப்போம். அதனால உன்னை மட்டும் சொல்லலையா, இங்கே நீங்கள் என்று சொல்வது, நீ என்று சொல்வது நானும் அதில் அடக்கம் என்று சொல்கின்றார். இப்படி நல்ல ரொம்ப அருமையான செய்திகள் எல்லாம் சொல்றார். இயற்கை என்பது முகம் காட்டும் கண்ணாடி, அழுவதும் சிரிப்பதும் நம் கையில் இருக்கிறது. ஊட்டி கொடைக்கானலுக்கு போய் கூட அழுது உட்கார்ந்துருப்பான் சில பேர். இங்க நம்ம புளிய மரத்துக்குள்ள உட்கார்ந்து கூட ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமா இருப்பான் சில பேர். இவ்வளவு செலவு பண்ணிக்கிட்டு போய் அங்கேயும் போய் அழுதுகிட்டு இருப்பான். கூட போனவங்களையும் அவங்களுக்கு துன்பப்படுத்துவான். அப்படி இல்லை, இயற்கை முகம் காட்டும் கண்ணாடி. அது நீ அழுதால் அது அழுவும், நீ சிரித்தால் அது சிரிக்கும், நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படிதான் இருக்கும். அதனால அழுவதும் சிரிப்பதும் நம் கையில் இருக்கிறது சொல்றாரு.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, யாரும் யாதும் கே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா என்பது போல நன்மை தீமையிலிருந்து அது தானே இல்லை, எல்லாம் உன்னிடம்தான் இருக்கிறது, பிறர் தருவதில்லை என்றெல்லாம் சொல்கிறார். இப்படி நிறைய செய்திகள் இங்கே இருக்கிறது. நிறைய எல்லாரும் சொன்னாங்க, நிறைய பெருமக்கள் இங்கே இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் இந்த நூலை பற்றி ஆய்வு செய்ய வந்திருக்கிறார்கள். நல்ல ஒரு அறிஞர் பெருந்தகை, நல்ல ஒரு பண்பாளர், இனிய பண்பாளர். அவருடைய வாழ்க்கை குறிப்பு அதை உணர்த்துகின்றது. அம்மா கார்த்திகா அம்மா அவர்களும் சகோதரர் பாபு அவர்களும் சொல்லி இந்த எழுத்தாளர் சிங்கப்பூரிலிருந்து என்னிடம் தொடர்பு கொண்டு அவர் பேசினார். நிறைய செய்திகள் சொன்னார். இந்த நிகழ்ச்சிகள் கூட எல்லாரையும் வந்து வணக்கம் தெரிவித்து வாழ்த்து தெரிவித்து அவரே ஒரு பதிவு கூட எட்டியிருக்கிறார். நான் ஒரு ஐயா இருந்தால் நான் அவருக்கு வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறீங்களா எழுதுனேன். ஐயா நீங்க ஐயான்னு சொல்லாதீங்க, தம்பி என்றே என்று சொல்லுங்க என்று அவர் ரொம்ப பெருந்தன்மையோடு நல்ல ஒரு இனிய பண்பாளர், நல்ல கவிதைகள், ஒவ்வொரு கவிதைகளுமே அது வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு அருமையான கவிதைகளாக இருக்கிறது என்று நாம் எண்ணி வியக்கக்கூடிய வகையிலே இந்த கவிதைகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. நல்ல ஒரு நூல். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த நூல்களை வாங்கி படிக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நூல் வெளியீட்டு விழாவிலே எனக்கு வாய்ப்பு தந்த சகோதரர் பாபு அவர்களுக்கும் சகோதரி கார்த்திகா கவின்குமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை அவர் சொன்னது போல திடீரென்று இந்த அமைந்த நிகழ்ச்சியிலே கவிஞர் நந்தலாலா அவர்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்வதற்கும் அவருக்கு புகழ் வணக்கம் செலுத்துவதற்கும் ஒரு அந்த ஒரு ஏற்பாட்டையும் இதில் அமைத்துக் கொண்டோம். இந்த நல்ல நேரத்திலே எனக்கு வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி சொல்லி அடுத்து முறையாக இந்த நூலை பற்றிய இந்த திறனாய்வு செய்வதற்கு இங்கே பெருமக்கள் இருக்கிறார்கள், காத்திருக்கிறார்கள். வணக்கம், அனைவருக்கும் வணக்கம், நன்றி.